தேசிய மாநாட்டிற்கு தயாராகுங்கள். கட்சி உறுப்பினர்களுக்கு தோழர் டக்ளஸ் தேவானந்தா அறைகூவல். தேசிய மாநாட்டினை நடத்தி கட்சியை எழுச்சி கொள்ள வைப்பதற்கு தயாராகுமாறு கட்சி உறுப்பினர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ள செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா, எம்மீது முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுக்கள் தொடர்பான உண்மைகளை எதிர்காலம் நாம் நேசிக்கின்ற மக்களுக்கு வெளிப்படுத்தும் என்றும் தெரிவித்துள்ளார். ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் யாழ் தலைமை அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலில் அண்மையில் இடம்பெற்ற தன்னுடைய கைது மற்றும் சமகால அரசியல் நிலவரங்கள் தொடர்பாக கட்சி செயற்பாட்டாளர்களுக்கு தெளிவுபடுத்தும் போதே இதனை தெரிவித்தார். மேலும் மாற்றம் பற்றிய எதிர்பார்ப்புடன் வாக்களித்த மக்களுக்கு இதுவரையில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத நிலையே தொடருகின்ற போதிலும் பல்வேறு சவால்கள் மிகுந்த சூழலில் ஆட்சி பொறுப்பை ஏற்றுள்ள அரசாங்கத்திற்கு இன்னும் கால அவகாசம் வழங்க வேண்டும் என்பதே நியாயமான நிலைப்பாடாக இருக்கும் எனவும் தெரிவித்தார். ஆனால் எந்த ஒரு அரசும் தமிழ் பேசும் மக்களுக்கு எதையும் தாம்பாளத் தட்டில் ஏந்தி வந்து தாமாக தரப்போவதில்லை. எமது நல்லெண்ண சமிக்கையாலும் சிநேகிதபூர்வ உரையாடலாலும் தேசிய நல்லிணக்க வழி நின்றே நாம் எதையும் பெற வேண்டும். கடந்த கால அரசாங்கங்களும் நாம் கேட்டதற்கிணங்கவே பலவற்றிற்கும் தீர்வு தந்தார்கள். கடந்த காலங்களில் போதிய அரசியல் பலம் எமக்கு இருந்திருக்குமேயானால் முழுமையாக எமது மக்களின் அபிலாஷைகளை பெற்றிருக்கலாம். கடந்த கால அரசாங்கங்களோடு நாம் ஆட்சிகளில் பங்கெடுத்திருந்தாலும் அவர்களோடும் எமக்கு முரண்பாடுகள் இருந்தன. ஆனாலும் பேசி தீர்ப்பதற்கு ஒரு தளம் இருந்தது. நாம் ஆட்சியில் பங்கெடுத்தமையே அந்த தளம். கடந்த கால அரசாங்கங்களைப் போலவே இந்த ஆட்சியாளர்களோடும் எமக்கு முரண்பாடுகள் உள்ளன. ஆனாலும் எதிர்ப்பு அரசியல் நடத்துவோரைப் போல் நாமும் அரசாங்கத்தை கடும்போக்கில் விமர்சிக்க முடியாது. இந்த அரசாங்கம் தமிழ் பேசும் மக்களுக்கு எதையும் தரவில்லை என்றால் அதற்கு இந்த அரசாங்கம் காரணம் என்று கூறிவிட முடியாது. கடந்த கால அரசாங்கங்களிடம் நாம் எவ்வாறு கேட்டு பெற்றோமோ அதுபோலவே இந்த அரசாங்கத்துடனும் பேசியே பெற வேண்டும். ஆளுங்கட்சி சார்ந்த தமிழ் எம்பிக்கள் அரசாங்கத்துக்குள் கரைந்தே போயுள்ளனர். அவர்களுக்கு எமது மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்கான ஆற்றலோ அனுபவமோ அக்கறையோ கிடையாது. அரசாங்கத்தின் நிகழ்ச்சி நிரலுக்குள்ளேயே அந்த கட்சி சார்பாக வடக்கு கிழக்கு பிரதேசத்தில் தெரிவு செய்யப்பட்ட தமிழ் எம்பிக்கள் தவிர்க்க முடியாமல் நிற்பார்கள். ஆகவே நாம் தான் அரசாங்கத்துடன் பேச வேண்டும். அதற்கு எமக்கு பிரதிநிதித்துவம் இல்லை.
அரசாங்கத்தோடு பேசவல்ல அதிகாரமில்லை. எதிர்காலத்தில் எமது மக்கள் அந்த ஆணையை வழங்கும் பட்சத்தில் இந்த அரசாங்கத்துடனும் நாம் எதையும் பேசித் தீர்க்கும் தளம் உருவாகும் என்று தெரிவித்தார். மேலும் கட்சியின் தேசிய மாநாட்டினை நடத்தி கட்சி கட்டமைப்புகளை சீராக்குவதுடன் எங்களுடைய பலவீனங்களை அடையாளப்படுத்தி சீர் செய்வதன் மூலம் கட்சியை எழுச்சி கொள்ள வைக்க முடியும் எனவும் அதற்காக அனைத்து உறுப்பினர்களும் ஆத்மார்த்தமாக உழைக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார்.